கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலும் வேதத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேச இருக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகத்தில் 42ஆம் அதிகாரம் 2வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த காரியம் தடைப்படாது என்று வேதத்தில் யோபு பக்தன் சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. சகலத்தையும் அவர் செய்ய வல்லவர் என்கிறதை யோபு நன்கு அறிந்திருக்கிறார். அவர் வல்லமையுள்ள தேவன் என்கிறதை அவர் அறிந்திருக்கிறபடியினால அவர் சொன்ன அந்த வாக்கியம் என்ன சூழலில் சொல்லியிருக்கிறார்? எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழலில் சொல்லியிருக்கிறார். இந்த நாளிலும் பாருங்க, அவர் எப்படி வாழ்ந்தார், அவர் அந்த நாளிலே அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அவருடைய சாட்சியை குறித்து தேவனே சாட்சி கொடுத்திருக்கிறார். யோபு 1ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். இந்த யோபுவை போல கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இந்த பூமியில் இல்லை, உத்தமன் இல்லை, சன்மார்க்கன் இல்லை என்று தேவன் சாட்சி கொடுத்திருக்கிறார். தேவனிடத்துல சாட்சி பெற வேண்டுமேயானால் அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அவருடைய வாழ்க்கை எவ்வளவாய் அவர் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்ள கூடியிருக்கும், எவ்வளவாய் தேவ பக்தியாய் வாழ்ந்திருப்பார். அந்த தேவ பக்தியாய் வாழ்ந்த அந்த யோபு மனிதன் எவ்வளோ ஆசீர்வாதத்தோடு இருந்தவர் தெரியுமா? 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள், 500 ஏர்மாடுகள், 500 கழுதைகள் என்று சொல்லி அவருடைய மிருகத்தின் திரட்சி ஏராளமாய் இருந்தது, ஏராளமாய் இருந்தது. வேலையாட்கள் ஏராளமான வேலையாட்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளோ பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாய் இருந்த அந்த ஊர் தேசத்துல அவன் ஒரு பெரியவனாய் இருந்தான் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். பாருங்களேன், ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை, ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிறவராய் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். தேவ ஜனங்களுக்காய் இருந்தாலும் சரி, அந்த கிராம ஜனங்களுக்காய் இருந்தாலும் சரி, அந்த தேசத்து பட்டணத்தின் ஜனங்களுக்காய் இருந்தாலும் சரி, நன்மை செய்கிறவனாய் இருந்தான் என்று யோபுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
அது உத்தமன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் இப்படிப்பட்டவருக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை வர வேண்டும் என்று அநேகர் கேட்பார்கள். யோபுவின் சோதனை யாவரும் அறிந்தவைகள்தான். யோபுவை சாத்தான் சோதிக்கும்படி தேவனிடத்தில் அனுமதி கேட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனும் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். அவருடைய உத்தமம், அவருடைய நீதி, அவருடைய காரியங்களை அறியும்படியாக்க அவருடைய சாட்சிகளை பாருங்க. யோபு இவ்வளவாய் சாட்சி கொடுக்க யோபுவுக்கு இவ்வளவாய் சாட்சி கொடுக்க வேண்டுமேயானால் யோபுவையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். பாருங்களேன், என் பிள்ளை சத்துரு முன்பதாக தோற்று போக மாட்டான் என்கிறதை, சத்துருக்களுக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போக மாட்டான் என்கிறதை கர்த்தரும் அறிந்திருக்கிறார். ஆகையால் தான் அந்த யோபுவும் பாருங்க, தேவனை குறித்து அவருடைய வல்லமையை குறித்து, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவரப்பா, நீங்க செய்ய நினைத்தது தடைபடாது என்கிறதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையை எந்த நேரத்தில் சொல்லுகிறார் தெரியுமா? 7000 ஆடுகள் சொல்றோம், 3000 ஒட்டகங்கள் சொல்றோம், 500 ஏர்மாடுகள் சொல்றோம், 500 கழுதைகள் என்று சொல்றோம். இதையெல்லாவற்றையும் இழக்க கொடுத்த அந்த சமயத்தில் தான் அவர் சொல்லுகிறார். இது எல்லாவற்றையும் இழந்தாச்சு. அது மாத்திரமல்ல, வேலையாட்களை இழந்தாச்சு, எல்லாவற்றையும். 10 பிள்ளைகள், 10 பிள்ளைகளோடு வாழ்ந்த அந்த யோபு மனிதனுக்கு, அந்த நீதிமானுக்கு வந்த துன்பம் தான். ஆகையால் தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமானாய் கர்த்தருக்காக வாழணும்னு பக்தி வைராக்கியமாய் நிற்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு அநேக துன்பங்கள் வருகிறது. ஆனால் அதுல பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, அந்த வாக்கியம் சொல்லப்பட்டிருக்கு சங்கீதம் 34:19 நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்குமாய். ஒன்றன் பின் ஒன்றாக அநேக காரியங்கள் எழும்பி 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 வரலாம். ஆனால் அவை அனைத்தும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரியே, சகோதரனே, நீங்களும் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறவர்களாய் இருக்கலாம். உண்மையா வாழணும், தெய்வத்துக்கு பயந்து வாழணும், நீதியா வாழணும், பரிசுத்தமா வாழணும், உண்மையா வாழணும்னு சொல்லி தான் உங்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா துன்பங்கள் ஏராளமாய் பெருகி கொண்டிருக்கிறதே. நான் எவ்வளவுக்கு எவ்வளவு நான் பரிசுத்தமாய் வாழ நினைக்கிறேனோ அவ்வளவு கவலமாய் என்னுடைய பெயரை அவர்கள் கெடுக்க நினைக்கிறார்கள் என்று சொல்லி இந்த அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம், இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கலாம். பக்தியாய் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமா நிற்கிறேன்னு சொல்றீங்களா சபையில? ஆனா உங்களுக்கு விரோதமாய் பல காரியங்கள் எழும்பலாம். வேதத்திலும் பார்க்கலாம், பரிசுத்தமா வாழணும்னு நின்ற யோசேப்புக்கு தான் வந்த துன்பங்கள், அவனுக்கு கிடைத்த தண்டனை பாருங்க எப்படிப்பட்டதா இருந்தது. ஆனால் அந்த யோசேப்பை அப்படியே விட்டு விட்டாரா?
அந்த பரிசுத்தத்திற்காக அவர் நின்றவர், பக்தியாய் நின்றவர், தெய்வத்திற்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி நின்றவரை அவர் அப்படியே விட்டுவிட்டாரா? யோசேப்பை உயர்த்தினார் அல்லவா? தானியேலை பாருங்களேன், அவர் தன் தெய்வத்தை தவிர மற்ற யாரையும் நான் வணங்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பக்தியாய் நின்றவர். நான் ஆராதிக்கிற தெய்வம் அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் ஜீவனுள்ளவர், அவர் ஒருவருக்கே நான் ஆராதனை செய்வேன், மனிதர்களுக்கு என் வணக்கத்தையோ சிலைகளுக்கு என் வணக்கத்தையோ நான் செலுத்த மாட்டேன்னு பக்தியாய் நின்ற தானியேலுக்கு விரோதமாய் எழும்பி வந்த பிரச்சனைகள் நீங்க நன்று அறிந்திருக்கிறீங்க. பாருங்க, 120 தேசத்தின் அதிபதிகள் இருந்தாங்க, 3 பிரதானிகள் இருந்தாங்க. அந்த 3 பிரதானியில ஒருவன் தான் தானியேலாய் இருந்தார். ஆனால் இந்த தானியேல்கிட்ட எப்படியாவது இந்த பிரதானிகள்லாம் நினைக்கிறாங்க, ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிச்சிடணும், ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து இவனுடைய பெயரை ஒரு கரைப்படுத்த வேண்டும், இவனை அசிங்கப்படுத்த வேண்டும், இவனுடைய செயல்கள் எல்லாமே நீதியாய் விளங்குகிறது என்று சொல்லி அவனை களங்கப்படுத்துவதற்காக ஒரு கூட்டங்கள், அவனைப் போல பிரதானிகள் அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அவனுக்கு வராத துன்பமா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். கர்த்தரை தான் ஆராதித்துக் கொண்டிருந்தார், அவரையே தெய்வமாய் கொண்டிருந்தார். இந்த உலகம் எக்கேடு கெட்டு போனாலும் சரி, நான் என் தெய்வத்தை ஆராதிப்பேன் என்று சொல்லி முழு மனதோடு ஆராதித்துக் கொண்டிருந்த தானியேலுக்கு வந்த பிரச்சனை என்ன? நீங்க நன்கு அறிவீங்க. அவனுக்கு கிடைத்த தண்டனை சிங்கக்கெபி. சிங்கக்கெபி. பாருங்களேன், அவருக்கு அவன் ராஜாவினால் முத்திரை வைக்கப்பட்ட கல்லினால் வைத்து இனி இவன் வெளிவரக்கூடாது என்று சொல்லி சிங்கங்கள் இவனை சேதப்படுத்தட்டும் என்று சொல்லி சிங்கங்களுக்கு இரையாக அந்த தானியேல் ஒப்பு கொடுக்கப்பட்டான். இந்த தானியேல் எதற்காக குற்றம் செய்தவனா? அல்ல, தெய்வத்திற்காக வாழ்ந்தவன், தெய்வத்திற்காக பக்தியாய் நின்றவன், தெய்வத்திற்கு தான் என் வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்று நின்றவன். அவனுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்தது. இன்றும் பிரியமானவர்களே, தெய்வத்திற்காக தானே நானும் நின்னேன், தெய்வத்திற்கு தானே என் தெய்வத்திற்காக தானே என் குடும்பம் நின்றது, என் பிள்ளைகள் நின்றார்கள், என் கணவன் நின்றார், என் மனைவி நின்றார்கள். ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழல்? ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவப்பெயர்? எங்களுக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டங்கள் நஷ்டங்கள் என்று சொல்லி ஏக்கத்தோடு கவலையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் இந்த நாளின் வாழ்க்கையில இது எப்பமோ நடந்த சம்பவம். இன்று உலகத்துல நவீன காலங்கள் வந்துட்டு பெருகிட்டு அது பெருகிட்டு இது பெருகிட்டு, ஆனாலும் பாருங்க, மனிதர்கள் இன்றும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளதாக பக்தியாய் நடக்க வேண்டும் என்று நிற்கிறவர்களுக்கு துன்பப்படுவார்கள் என்றுதான் தீமோத்தேயுல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது பாருங்க. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பாருங்களேன், கிறிஸ்து இயேசுவுக்குள்ள தேவ பக்தியாய் நடக்கணும்னு மனதுல நினைச்சு நீங்க ஓடிக்கொண்டு இருந்தாலும் சரி, அவர்கள் துன்பப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, தேவ பக்தியாய் நடக்கணும். கிறிஸ்துவுக்காக, என் இயேசுவுக்காக நான் பரிசுத்தமா வாழணும், என் இயேசுவை போல வாழணும். என் தெய்வத்தின் கட்டளைகள் பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு கீழ்ப்படிந்து வாழணும்னு நினைக்கிறீங்களா? துன்பங்கள் வரும், துக்கங்கள் வரலாம். இதை அனைத்திலும் இருந்து யோபுவை விடுதலையாக்காமல் இல்லை, தானியேலை விடுதலையாக்காமல் இல்லை, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகுவை விடுதலையாக்காமல் இல்லை. அவர் விடுதலையாக்கினார், விடுதலையாக்கினார். அதே தேவன்தான் இன்றும் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களையும் என்னையும் உங்கள் உபத்திரவத்தையும் நீங்கள் கிறிஸ்துவுக்காக நின்றதையும் பரிசுத்தவான்களுக்கு செய்ததையும் செய்து வருகிறதையும் அவர் மறந்து விடுகிறதற்கு அநீதியுள்ள தெய்வம் அல்லவே அல்லவே. மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. இன்று நீங்கள் செய்த கிறிஸ்துவுக்காக நின்றது, கிறிஸ்துவுக்காக அடிபட்டது, தெய்வத்திற்காக பாடுபட்டது, அவமானப்பட்டது, மத்தேயுல அழகாய் அந்த மலை பிரசங்கத்தில் இயேசுவானவர் தன் வாயினால் சொல்லியிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்காக, இயேசுவின் நாமத்தின் நிமித்தம், என் நாமத்தின் நிமித்தம் உங்களை நிந்தித்து பலவிதமான தீமையான மொழியையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவார்களே ஆனால் நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவதிகள். இயேசுவுக்காக உங்களை அடிச்சிட்டாங்களா? இயேசுவுக்காக ஒரு வார்த்தையை சொல்லி பேசிட்டாங்களா? உங்களை அவமானப்படுத்திட்டாங்களா? கிறிஸ்துவுக்காக அவமானப்பட்டு நிற்கிறீங்களா? ஆலயத்து நிமித்தம் அவமானப்பட்டு நிற்கிறீங்களா? ஏதோ ஒரு காரியம், மிஷினரி ஊழியத்திற்காக மிஷினரிகள் என்ற எத்தனையோ அவமானத்தை ஆடையை களைந்து விட்டு பாருங்க, நம்முடைய இயேசுவே, அருமை இரட்சகர் இயேசுவே, அவர் நிர்வாணமாய் தொங்கினார். நமக்கு நல்ல வஸ்திரத்தை கொடுப்பதற்காக, நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்காக அவர் நிர்வாணமாய் தொங்கினார். அந்த இயேசுவானவர்க்காக நீங்கள் இன்று அவமானப்படுத்தப்படுகிறீர்களா? நிச்சயமாகவே இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். எந்த இடத்துலலாம் அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல எதையெல்லாம் இழக்க கொடுத்தீங்களோ, இயேசுவுக்காக இழக்க கொடுத்திருக்கிறீங்களோ, சத்துருவானவன் உங்ககிட்ட இருந்து எதெல்லாம் பிடுங்கி கொண்டு போனானோ அதை அனைத்தையும் இந்த நாளில் உங்களுக்கு இரட்டிப்பாய் தர தேவன் போதுமானவராய் இருக்கிறார்.
தேவன் போதுமானவராய் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றும் கூட பிரியமான சகோதரியே, சகோதரனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும் சரி, கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார், உங்களுக்கு ஒரு அதிசயங்களை செய்வார். தேவாதி தேவன், அருமை இரட்சகர் இயேசுவுக்காக பாடு அனுபவித்த உங்களுக்கு எதையெல்லாம் இழந்து இருக்கிறீங்களோ, இந்த சத்தத்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க எதையெல்லாம் இழந்திருக்கிறீங்களோ, யோபு இழந்ததை போல நானும் இழந்திருக்கிறேன் சகோதரா என்று சொல்லுகிறீங்களா? இன்று யோபுவுக்கு எப்படி இரட்டத்தனையாய் கொடுத்தார்? யோபுவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. யோபுவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அவர் தேவ பக்தியாய் அவர் இருந்தவர், கடைசி வரைக்கும் பொறுமையோடு இருந்தவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் அவர் சொல்லுகிறார், தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்த காரியம் தடைப்படாது, தடைப்படாது என்று நான் அறிந்திருக்கிறேன். அவர் யோபுவை குறித்த செய்ய நினைத்த காரியங்கள் தடைபடாதபடிக்கு அவருடைய கண்கள் அவரை கண்டது. அவருக்கு எதெல்லாம் இழந்தாரோ எல்லாவற்றையும் இழந்து 10 பிள்ளைகளை இழக்கணும்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க. வளர்த்த மிருகங்கள், தன்னுடைய ஆசிகள், தன்னுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் ஒரே நாட்களில் இழக்க கொடுத்து அந்த தேசத்தில் பேர் பெற்றவனாய் இருந்தவன், அந்த ஊர் தேசத்துல பேர் பெற்றவனாய் இருந்தவன். அநேகர் இவருடைய வாழ்க்கையில இவரை கொண்டு அநேகருடைய வாழ்க்கை, அநேகருடைய குடும்பங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இன்று என்னுடைய குடும்பம் ஒரு இடிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறதே என்று சொல்லி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் யோபுவை போல என்னுடைய குடும்பம் ஒரு இடிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது, எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இருக்கிறேன், இதெல்லாம் திரும்ப கிடைக்குமா, அது எப்படி முடியும், நான் இந்த நிலைக்கு மறுபடியும் வர முடியுமா, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாதபடி இந்த வார்த்தையை கேட்பீங்கன்னா, ஒருவேளை சந்தேகத்தான் பட்டு இருந்தேன், இனிலாம் எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, இனி எப்படி நான் மேலே வளர்ந்து, இனி நான் எப்படி இழந்ததை எப்படி சம்பாதிக்க முடியும், இந்த கேள்விக்குறியோடு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு பதில் என்ன தெரியுமா? யோபுவை ஆசீர்வதித்த தேவன், யோபு என்ன சொல்லுகிறார்? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் உங்களுக்காக சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்த காரியம் தடைப்படாது. அவர் செய்ய நினைத்த காரியம் இந்த நாளில் தடைபடாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்ற போகிறார். ஒருவேளை நீங்க ஒரு காரியங்களை செய்திருக்கலாம், நீங்க பல காரியத்தை செய்து தடையோடு இருக்கலாம், தடைப்பட்ட காரியங்களா இருக்கலாம். எதெல்லாம் செய்ய நான் நினைச்சேனோ அதெல்லாம் இப்ப தடையா மாறுத. ஒரு நாட்கள்ல என் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்தது. நான் எதை செஞ்சனோ அது ஆசீர்வாதமா இருந்தது. என்னெல்லாம் பிரயாசப்படுறனோ அந்த பிரயாசத்துல என் கையின் கிரியைகளை ஒரு ஆசீர்வாதத்தை கண்டேன். இன்னைக்கு நான் எந்த ஒரு பிரயாசமும் செய்ய முடியாத நிலையில இருக்கிறேனே, தடைப்பட்டதா இருக்கிறது என்று யோசிக்கிறீங்களா? ஆனால் அவர் ஒன்றை செய்ய போகிறார். நீங்க செய்கிறது, நீங்க எடுத்த பிரயாசங்கள் இன்று வாய்க்காமல் இருக்கலாம், எல்லாம் தடையா இருக்கலாம், ஒருவேளை சத்துரு சூறையாடி கொண்டு போயிருக்கலாம், பொல்லாத மனிதர்கள் சூறையாடி கொண்டு போயிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக எழும்பின ராஜ்யங்களா இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக எழும்பின பில்லி சூனியங்களா இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக எழும்பின மாந்திரிகங்களா இருக்கலாம். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்த காரியம் தடைப்படாது. இந்த யோபுக்கு அப்படித்தானே பாருங்க, எதெல்லாம் இழந்தாரோ அதை அனைத்தையும் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொண்டார், ரெட்டிப்பாய் பெற்றுக்கொண்டார். அதே தேவனை தான் நீங்கள் இன்றும் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்காக இழந்தேன்னு சொல்றீங்களா? இயேசுவுக்காக இழந்தேன்னு சொல்றீங்களா? நீதிக்காக நின்னேன், பக்திக்காக நின்னேன், பரிசுத்தத்துக்காக நின்னேன், உண்மைக்காக நின்னேன் என்று சொல்றீங்களா? உத்தமத்துல நான் நின்னேன் என்று எனக்கு வந்திருக்கிறது அவப்பெயர்னு சொல்றீங்களா? இந்த பெயரை தான் மாற்றி காண்பிப்பார் தேவன். எந்த இடத்துல பெயர்கள் அவமதிக்கப்பட்டதோ, எந்த இடத்துல உங்களுடைய நீதி எடுபடாமல் போனதோ, எந்த இடத்துல உங்கள் உத்தமத்துக்கு ஒரு சோதனை வந்ததோ, அந்த சோதனையின் முடிவு ஜெயமாய் மாறும். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்று பார்க்கிறோம் அல்லவா? அதே தேவன் இன்றும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். என்னும் ஒரு வசனத்தை நான் பார்க்கிறேன் பாருங்க. பாருங்க, யாக்கோபு 4ஆம் அதிகாரத்துல 12வது வசனம் சொல்லுகிறது, அவரே ரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர். அவரே ரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர் என்று வேதத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் ரட்சிக்கவும் என்று சொல்லும் பொழுது விடுவிப்பதற்காக அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை விடுவிப்பதில் வல்லவராய் இருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிறீர்களா? பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறீர்களா? பாவ அடிமைத்தனத்திலிருந்து ஒருவேளை வெளிவர முடியாமல் இருக்கிறீர்களா? அவர் உங்களை ரட்சிக்க வல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உங்களை ரட்சிக்க வல்லவர். அது மாத்திரமல்ல, இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பொல்லாத காரியங்களை அழிக்கவும் வல்லமையுள்ளவர். பிசாசை அழிக்க வல்லமையுள்ளவர். உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சக்தியை அழிக்க வல்லமையுள்ளவர். உங்களுக்கு விரோதமாய் எழும்பின மனிதனை அழிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவர், வல்லமையுள்ளவர். அவர் வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வல்லமையுள்ள தேவன். அவருடைய நாமம் என்ன? அதிசயமானவர். இன்று உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். ஆலோசனை கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை தருவார். வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய பிதா, சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். இந்த வல்லமையுள்ள தெய்வன் நம்முடைய தெய்வமாய் இருக்கிறபடினால அவர் உங்களுக்கு வல்லமையான காரியங்களை செய்வார்.
கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். பாருங்க, இழந்த பரிசுத்தத்திற்காக நின்றவர்கள், உண்மைக்காக நின்றவர்கள், நீதிக்காக நின்றவர்கள் கெட்டு போனார்களா? இல்லை. அது யோபுவாய் இருக்கலாம், யோசேப்பாய் இருக்கலாம், தானியேலாய் இருக்கலாம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகுவாய் இருக்கலாம், அப்போஸ்தலனாகிய பவுலாய் இருக்கலாம். பாருங்க, இன்றும் எத்தனை ரூபங்களை வாசிக்கிறோமே என்றால் அவர் பட்ட பாடுகள் கிறிஸ்து இயேசுவுக்காக பக்தியாய் நின்றவர், பக்தியாய் நிற்பதற்கு அநேகரை எழுப்பினவர், அநேகரை எழுப்பினவர். இன்றும் கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். என்ன ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. பாருங்க, பிரசங்கியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல 11வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறாராம். நேர்த்தியாய் செய்திருக்கிறாராம். அவர் நேர்த்தியா தான் செய்திருக்கிறாருங்க. அதின் அதின் காலத்துல, அதின் அதின் காலம் என்றால் இப்போ பிரசங்கில் அதே புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பலவிதமான காலங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று அந்த காலங்களை பார்ப்போமேனால் சமயமாகும். ஆனால் இன்று நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தத்தளிப்பின் காலத்துல இருக்கிறீங்களா? பிரிந்திருக்கிற காலத்துல இருக்கிறீங்களா? இல்லை என்றால் கடன் என்கிற காலத்துல இருக்கிறீங்களா? எந்த காலத்துல இருக்கிறீங்க? அவமானம் என்கிற காலத்துல இருக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே காலத்தை அவர் நேர்த்தியானா அவர் சரியாய் எப்படி நீங்க பாடுபட்டீங்களோ, யோபுக்கு எப்படி ஒரு பகுதி பாடா இருந்தது, ஒரு பகுதி உபத்திரவமாய் இருந்தது, ஒரு பகுதி வேதனையாய் இருந்தது, அது கூட இருந்த மனைவி கூட கடைசி நேரத்தில் அவருக்கு விரோதமாய் பேசுகிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்கிற சொல்லுகிற வார்த்தை அவருக்கு எப்பக்கமும் நெருக்கம்தான். ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. தேவனை தவிர ஆறுதலாய் இருப்பதற்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை. இந்த சிச்சுவேஷன்ல தான் அவர் சகலத்தையும் அதின் அதின் காலம் என்று சொல்லும் பொழுது அவர் உபத்திரவப்பட்ட காலம் வந்தது, இழப்பின் காலம் வந்தது அவருக்கு. என் கூட இருந்த மனைவியே வேற மாதிரி பேசுகிற ஒரு காலம் வந்துச்சுல்ல. இந்த காலத்தை அவர் அப்படியே கொண்டு போய் யோபுவை முடித்து விடவில்லை. பிற்பாடு ஒரு காலத்தை அவருக்காக வைத்திருந்தார் அல்லவா. நண்பர்கள் என்று வந்தார்கள். ஒரு பக்கம் ஆறுதலாய் பேசினது போல் பேசி அவர்கள் மீண்டும் அவனுக்கு விரோதமாய் பேசுகிற காரியங்களை ஏராளமாய் பேசி போன நண்பர்கள் தான் இருந்தார்கள். நண்பர்கள் ஆறுதலுக்கு வந்தவர்கள் போல் இருந்தது. ஆனால் முடிவோ எப்படி மாறினது நீங்கள் நன்கு அறிவீர்கள், நன்கு அறிவீர்கள். எல்லாரும் சொல்லுகிறாங்க, ஐயோ எனக்கு நண்பன் இருக்கிறான் போதும் என்று சொல்லி, அவன் இருக்கிறான் போதும், இவன் இருக்கிறான் போதும், எல்லாரும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த சராசரங்களை உருவாக்கின தேவாதி தேவனை நீங்க முதன்மையாய் வைப்பீர்களே ஆனால் நீங்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டீங்க.
ஒருபோதும் அவமானப்பட மாட்டீங்க, ஒருபோதும் தத்தளிக்க மாட்டீங்க. சூழல் வரலாம், ஆனா அந்த சூழலை மாற்றியமைக்கிற தேவன் அதின் காலத்துல நேர்த்தியாய் செய்வாராம், நேர்த்தியாய் பதிலளிப்பாராம். அவர் எதிரிக்கு நேர்த்தியா பதிலளிப்பார். உங்களுக்கு விரோதமாய் பேசினவனுக்கு நேர்த்தியாய் அவர் பதில் கொடுக்கிறவனாய் இருப்பார், பதில் கொடுக்கிறவராய் இருப்பார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது, தேவனுடையது, தேவனுடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக நிச்சயமாய் யுத்தம் பண்ணுவார். சில காரியங்கள்ல யுத்தம் பண்ண வேண்டியது, ஆண்டவரே எனக்கு பலன் இல்லைன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பலனாய் இருந்து உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார். பாருங்க பாருங்க, அதே யோபுல அந்த எலிப்பாஸ் என்கிற ஒரு நண்பன், யோபுடைய நண்பன் தான் யோபு 5ஆம் அதிகாரத்துல 9-10 வசனங்களை அவர் தேவனை பற்றி சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்க முடியும். பாருங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். அவர் இந்த நாளில் பாருங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். அது அப்படித்தான் யோபுவுக்கு நடந்தது. யோபுவுக்கு அப்படித்தான் நடந்தது. அவர் தேவனை வர்ணிக்கதா இருந்தாலும் அதே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை, எண்ணி முடியாத அதிசயங்களை இந்த யோபுடைய வாழ்க்கையில், யோபுவை எல்லாவற்றையும் இழந்துட்டான்னு பார்த்தான். ஏழு நண்பன் எல்லாவற்றையும் இழந்துட்டான். ஆனா தேவனை மகிமைப்படுத்தி சொல்றான், அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். அந்த காரியத்தை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இந்த யோபுவுக்கு செய்ததை இந்த எலிப்பாசுடைய கண்கள் கண்டதே. ஏன் இந்த எலிப்பாசுடைய தேவன் இந்த எலிப்பாஸ் மேல கோபமாய் இருந்தார். ஏன் அந்த கோபத்தையே, தேவனுடைய கோபத்தையே இந்த யோபு தான் மாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதரியே, சகோதரனே, இந்த நாளிலும் நண்பர்கள் விரோதமாய் இருக்கலாம். ஒரு கூட்டம் உங்களுக்கு ஆதரவாய் இருந்த கூட்டம் கூட இன்று இந்த நாளில் எதிர்த்து நிற்கலாம். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்காக ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வார். எண்ணி முடியாத அதிசயங்கள். கர்த்தர் எனக்கு எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கிறார், இன்னும் செய்வார். அந்த நம்பிக்கையில் நாங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அதே தேவன் ஜீவனுள்ளவராய் இன்று சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு உங்கள் பயணத்தை தொடர தேவன் அருள் புரிவார். தேவன் அருள் புரிவார். இந்த நாளில் கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களுக்கு அதிசயங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார் என்று நான் தேவனுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தருக்காக நின்றிருப்பீங்கன்னா யோபுவுக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். பாருங்க, அதிலே 10வது வசனம், யோபு 5ஆம் அதிகாரத்துல 10வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது பாருங்க. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். தாழ்ந்தவர்களை என்ன செய்ய போறாராம்? இன்று உயரத்துல வைக்க போறாராம். தாழ்ந்தவர்களை உயரத்துல, நீங்க எதுலெல்லாம் தாழ்ந்து போயிருக்கிறீங்க, இன்று கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். என்னென்ன காரியத்துல தாழ்ந்து போயிருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். துக்கித்து இருக்கிறவங்க, என்ன காரியத்துல துக்கத்தோடு இருக்கிறீங்களே, எதை குறித்து துக்கத்தோடு இருக்கிறீங்க? பிள்ளையை குறித்தா, குடும்பத்தை குறித்தா, தொழிலை குறித்தா, நஷ்டத்தை குறித்தா, இல்லை என்றால் உங்கள் ரட்சிப்பை குறித்தா? எதை குறித்து? உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்தா? எதை குறித்து துக்கமாய் இருக்கிறீர்கள்? முன்பு நான் இப்படி இருந்தேனே, இப்பொழுது இப்படி இருக்கிறேனே என்கிற துக்கத்தில் இருக்கிறீங்களா? இந்த துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் சொல்லுகிறார், இந்த துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துவாராம். ரட்சித்து உயர்த்துகிறவர். துக்கத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களை விடுதலை பண்ணி, எந்தெந்த காரியத்துல துக்கத்தில் இருக்கிறீங்களோ அதிலிருந்து விடுதலை பண்ணி உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஏன் கூட தானியேல் பாருங்க, அவர் ஆராதித்துக் கொண்டிருந்த அந்த ஜீவனுள்ள தேவன் அவர் சிங்கக்கபிலிருந்து பாருங்க, சிங்கம் அவரை சேதப்படுத்தாதபடி காத்தது. அது மாத்திரமல்ல, இந்த காரியங்கள் எல்லாம் முடிந்த பிற்பாடு அதே தரியுவின் ராஜாவினால் அவன் அந்த மாகாணத்திலே உயர்த்தப்பட்டான் என்று பார்க்கிறோம் அல்லவா? உயர்த்தப்பட்டான் என்று பார்க்கிறோம் அல்லவா? இன்றும் கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரியே, சகோதரனே, நீங்களும் துக்கத்தில் இருந்து உங்களை ரட்சிக்க போகிறார், மீட்க போகிறார், விடுதலை கொடுக்க போகிறார். அது மாத்திரமல்ல, தேவன் விடுவித்து அப்படியே விடுகிறவர் அல்ல. இவ்வளவு நாள் பட்ட பாடுகள், இதற்கு பலன் உன் வேணுமே. நான் ஆண்டவரே, நான் எதற்காக ஆண்டவரே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அநேகர் ஜெபத்துல நீங்கள் யோசித்து எனக்கு பதில் இல்லையேன்னு சொல்றீங்களா? இந்த துக்கத்திற்கு சரியாய் உங்களை தேவன் உயர்த்தி கனப்படுத்த போகிறார். உங்களை ரட்சித்து, உங்களை விடுவித்து, உங்களை மீட்டெடுத்து, உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து உயர்த்தி வைக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரியே, சகோதரனே, நீங்கள் இன்று உயர்வை காணப்போகிறீங்க. துக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் உயர்வு உண்டு. நாம் செபிப்போமா? நான் சமயமாயிருச்சுது, நாம் செபிப்போம். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திக்க போகிறோம். தேவன் தாம் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, துக்கத்தோடு, வேதனையோடு, பாடுகளோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்திருப்பார்களே, ஆனால் இவர்களை விடுவிக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. தானியேலை விடுதலை கொடுத்த தேவன், தானியேலுக்கு விடுதலை கொடுத்தது மாத்திரமல்ல, ஆண்டவரே இந்த தேசத்தில் ஒரு உயர்வையும் கொடுத்தீர் அல்லவா? அதே போல் பிரியமான சகோதரனே, சகோதரியே, பிரியமான ஆண்டவரே, யாராயிருந்தாலும் உங்களுக்கு தேவன் ஒரு உயர்வை கொடுத்து நடத்துவார். சோர்ந்து போகாதபடி இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினால ஒரு உயர்வு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால தீங்கிலிருந்து இவர்கள் விடுதலையாக்கப்படட்டும் அப்பா. சங்கீதம் 90:15 சொன்னது போல, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருடங்களுக்கும் சரியோ எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று மோசே ஜெபித்தது போல, பிரியமான சகோதரியே, சகோதரனே, சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். உங்கள் குடும்பத்தில் செய்ய போகிறார். உங்கள் பிள்ளைகளில் செய்ய போகிறார். உங்கள் வியாதிகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள் யாவற்றிலும் இருந்து உங்களை மீட்டெடுத்து ஒரு உயர்வை கட்டளையிட போகிறார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இது கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லுகிற உனக்கு நிச்சயமாய் நிறைவான பலன் உண்டாகும். நிறைவான பலன் உண்டாகும். அவராலே நிறைவான பலனை நீ காணும் வரையிலும் கர்த்தர் உன்னை கைவிடுவதில்லை. Thank you Lord. இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவ கரம் கூட இருந்து நடத்தட்டும். சகல விதமான துதி, கனம், மகிமை உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் இன்ப நாமத்தில் செபிக்கிறோம் எங்க நல்ல அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.